வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசிக்காரவங்களுக்கு மே 20லேருந்து மே 26 வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கவனத்தில் வச்சுக்கோங்க, இது வந்து பொதுவான ரீடிங் தான். இப்போ நாங்கள் 10 விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா சில பேருக்கு 10ம் பொருந்தும், சில பேருக்கு 10 விஷயங்களை நீங்கள் சொல்கிறது 5 விஷயந்தான் எனக்கு பொருந்துனுச்சு, சில பேருக்கு ஒரு விஷயந்தான் பொருந்துது, சில பேருக்கு இந்த ரீடிங்கே பொருந்தாது அப்படின்னா அதை தவிர்த்துருங்க. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சில பேர் வந்து ஏன் நான் வந்து தனுசு ராசி தானே, ஏன் அவங்க அப்படி சொன்னாங்க, ஒருவேளை அது அப்படி இருக்கும்போது இப்படி இருக்குமோன்னு நீங்களாக அதை கற்பனை பண்ணி அதை குழப்பிக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். அது ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் தான். சரிங்க, இப்போ உங்களோட தனுசு ராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்குது மே 20லேருந்து மே 26? ஓகே, வந்து theme is like multiplying romantic attraction and vibe check. இந்த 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 இலை வந்து இந்த ஸ்பெகட்டிலலாம் போடுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நூடுல்ஸ், வெஸ்டர்ன் சாப்பாடு செய்கிறவங்க இந்த இலையை போடுவாங்க. ஸோ இந்த இலை வந்து இத்தாலியன் வந்து இத்தாலிக்காரவங்க அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, ரொமான்டிக் கெஸ்டர், அன்பு, உறவுகள். அவங்கெல்லாம் வந்து சேரும் பொழுது கூட வந்து இப்போ அவங்களுக்கு ஒருத்தவங்களை ரொம்ப பிடிக்குது அப்படின்னாலும் அவங்க அவங்க அது அவங்களுடைய இது இது வந்து எப்படி சொல்கிறது, அதான் இது எப்படி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னா, உறவுகள் இப்போ சேர்றது. ஒரு சில பேர் இப்போ தான் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போடுறீங்க. நான் நினைக்கிறேன் உங்களுடைய ரீடிங் வந்து இன்னைக்கு உறவுகள் பற்றியாக தான் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா romantic attraction and vibe check இருக்குது, தெரியுது. Multiplying romantic attraction and vibe check. So இது வந்து உறவு மத்திய. ஸோ இத்தாலியன் பேர் வந்து இந்த இந்த தீமை வந்து எதுக்கு போடுறாங்க அப்படின்னா, உறவுகள் மத்தியில் நல்ல உறவு ஒன்றா இருக்கிறதுக்கும், ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலம் ஏற்படும் பொழுது இந்த டைமை ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் பொதுவாகவே வெஸ்டர்ன் உடைய இத்தாலியன் உணவில் வந்து இந்த இலையை பொதுவாகவே பயன்படுத்துவாங்க. இருந்தாலும் உங்களுடைய டெரோட் கார்டு என்ன சொல்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். உங்களோட முதல் கார்டு வந்து குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ். இப்போ தான் நீங்கள் ஒரு கம்யூனிகேஷன் ஒன்று உங்களுக்கு வரப்போகுது, இல்லை நீங்கள் யார்கிட்டயோ போய் ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல போகிறீங்க, பேச போகிறீங்க. ஏற்கனவே ரிலேஷன்ஷிப்பில் உறவுகளை இருந்தவங்க வந்து உங்களை விட்டுட்டு போயிருப்பாங்க, இல்லை வேண்டாம் எனக்கு, இல்லை நோ அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணும். குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக பேசக்கூடியவங்க. ஒரு சில விஷயங்களை வந்து அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுட்டு நீங்கள் விட்டு இருந்திருப்பீங்க. அதில் கூட உறவுகள் வேண்டான்னு சொல்லிட்டு கூட போயிருப்பாங்க. யாராவது வேண்டாம் எனக்கு, இல்லை எனக்கு இந்த வரன் வேண்டாம், இல்லை நீங்கள் போய் ஒருத்தவங்கிட்ட எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இல்லை எனக்கு வேண்டாம். ஏன்னா நீங்கள் ஏதாவது பிளண்ட்டாக ஏதாவது பேசியிருப்பீங்க, ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக அப்படியே ரொம்ப ஷார்ப்பாக அப்படியே பிளான்ட்டாக ஏதாவது பேசியிருப்பீங்க. அண்ட் they would say வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் இருந்தாலும் குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து இப்போ தான் நீங்கள் தெளிவான ஒரு கம்யூனிகேஷன் பேச போகிறீங்க.
தெளிவாக ஏதோ ஒரு ஒரு முடிவெடுத்து முன்னாடி போகிற மாதிரி அந்த மாதிரி இருந்தாலும் அடுத்த கார்டெலாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதே தான் த சேரியட். த சேரியட் வந்து நம்ம ரதம் தேர் இதை ஓட்டிட்டு போகிற மாதிரி. ஸோ ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் முன்னேறி போகிறீங்க. அப்போ அந்த முடிவை எடுத்து அந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம இந்த வாட்டி சரியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 உறவுக்குள்ளே போகிறீங்க, இல்லை இப்போ தான் ஒரு உறவு ஆரம்பிக்க போது அந்த ஆரம்பித்த உறவு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. ஏன்னா அந்த சேரியட் வந்து இப்போதான் ஒரு சரியான பாதையில் நீங்கள் இருக்கிறீங்க. அண்ட் ஒரு சில பேர் இப்போ தான் கல்யாணமாகி இப்போ தான் குழந்தைகள் பெற்றுக்கணும் அப்படின்னு ஒரு பிளானிங்கில் இருந்தீங்கன்னா இப்போ அந்த குடும்பம் வந்து பெருக போகுது. அப்போ ஒரு சில பேர் வந்து ஒரு சில தனுசு ராசிக்காரங்க, குறிப்பிட்ட தனுசு ராசிக்காரவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பீங்க, இல்லை நல்ல செய்திகள் வரும், இப்போ குழந்தை பிறக்க போகுது, அந்த மாதிரியான இதுதான் அங்கே சொல்கிறாங்க. இதெல்லாம் உங்கள் கடைசி கடை என்ன சார்? அதே தான் 3 of Cups. Very nice. ரொம்ப அழகான ஒரு செய்தி இது. உண்மையிலேயே பார்க்க என்னாலேயே அது தெரியுது. 3 of Cups தான் சொல்கிறேன், 2 பேர்லேருந்து 3 பேர் வர போகிறீங்க. அப்புறம் வந்து எப்படி என்ன என்னை வேண்டாம் அப்படின்னு சொன்னவங்க வந்து இப்போ திரும்பி சேர்றாங்க. அப்புறம் வந்து என்னை வந்து இப்போ நான் வந்து ஒருத்தவங்க கிட்ட போய் நான் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, இல்லை நான் வந்து வரன் பார்க்க போகிறேன் அப்படின்னா அது ஒரு நல்ல செய்தியாக அமையும். இது குறிப்பிட்ட பேருக்கு. இப்போ வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நினைக்கிறேன் நீங்கள் ரொம்ப ஜாலியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். I think ரொம்ப சோஷியலைஸ் பண்ணுறீங்க, வெளியே போகிறீங்க, கலந்து பேசுகிறீங்க, பார்ட்டி பண்ணுறீங்க. பட் என்ன இருந்தாலும் சரி, எந்த வாழ்க்கை உங்களுடைய life of any area of your life, மூணாவது மனுஷங்களோட ஒரு அது எப்படி சொல்கிறது, இன்டர்ஃபியரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, தலையிடல், அது வந்து கொஞ்சம் கவனம் வேணும். இப்போ நல்ல சந்தோஷமாக குதூகலமாக போயிட்டு இருக்கிற இடத்துல நீங்களாம் ஒரு மூணாவது மனுஷனில் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அதை இது பண்ணிக்க வேண்டாம். ஆரம்பத்தில் எல்லாம் ஹாப்பியாக தான் இருக்கும். But be careful. ஏன்னா 3 of Cups வந்து சந்தோஷமாக இருக்கிற ஒரு விஷயத்தில் இன்னொரு மூணாவது மனுஷங்க பூடுற மாதிரி தான் இவங்க சொல்கிறாங்க. இருந்தாலும் இது ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது வந்து உறவு மத்தியில் குடும்பம் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இன்னும் குடும்பம் பெருக போகுது. மாசமாக இருப்பீங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருப்பீங்க, குழந்தை பிறக்க போகுது, இன்னொருத்தவங்க வர போகிறாங்க, இன்னும் அந்த மாதிரி. அப்புறம் ப்ரப்போஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஏற்கனவே வேண்டான்னு சொன்னவங்க திருப்பி வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி வேணும்னு சொல்லுவாங்க. இல்லை இப்போ ஒரு புதுசாக நீங்களே கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக என்ன பேசணும் அந்த வாட்டின்னு தெளிவாக பேசி முன்னேறி போகிறீங்க. அந்த முன்னேற்றம் வந்து உங்களுக்கு ஒரு ஒற்றுமையும் சந்தோஷத்தை குதூகலத்தையும் கொடுக்க போகுது. ஏன்னா மல்டிப்ளைங்கிறது 2 3 ஆகுது, 3 6 அந்த மாதிரி ஆகுது. ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி இது தனுசு ராசிக்காரவங்களுக்கு. இருந்தாலும் மொத்தமாக இவங்க என்ன செய்தி சொல்கிறாங்க தனுசு ராசிக்காரவங்களுக்கு மே 20லேருந்து மே 26 பார்க்கலாம் இருங்க. தனுசு ராசிக்காரவங்களுக்கு ஓவராலாக மொத்தமாக மே 20லேருந்து மே 26 என்ன சொல்கிறாங்க, என்ன செய்தி இருக்குது அவங்களுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். Okay, very nice. அதே தான் பாருங்க, victory, 6 of wands. 6 of wands வந்து விக்டரி. அப்போ நீங்களே பார்க்கலாம் இது. ஸோ நான் முதல் சொன்ன மாதிரி 3 வந்து 6ஆக மாறுது அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி உங்களுக்கு 6 வந்திருக்கு. 6 வந்து எந்த பிளானட்டை குறிக்குது அப்படின்னா சுக்கிரனை குறிக்குது. பணம், வளர்ச்சி. அதான் சொன்னேன், சேரியட் வந்து முன்னேறி போகுது, ஒரு வளர்ச்சி அடையுது, வெற்றி, சந்தோஷம். 3 ஆஃப் கப்ஸ் வந்து ஒரு செலிப்ரேஷன் வருது. சில பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், நான் மாசமாக இருக்கேன், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு ஒரு சில பேர் சொல்லலாம். ஸோ இந்த வாட்டி உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக இருக்குது, நல்ல செய்தி வரப்போகுது. ஏன்னா 6 ஆஃப் வான்ஸ் வந்து பேச்சு மூலியமாக தான் சில பேருக்கு இது ஒரு வெற்றியை தரும். நான் முதல் சொன்னேன் பார்த்தீங்களா, குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து நீங்கள் இந்த வாட்டி சரியாக கவனமாக பிளான் பண்ணி பேசுவீங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக அமையும். விருச்சிக ராசிக்காரவங்க ஒருவேளை வந்து நீங்கள் இப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை உங்களை கணவனோ இல்லை மனைவியோ, நான் நினைக்கிறேன் அவங்க வந்து கன்னி ராசிக்காரவங்களாக இருக்கணும் நினைக்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல, எனக்கு செய்தி அப்படி தான் வருது. அப்படி இருந்ததுன்னா மறந்துடாம கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அண்ட் வந்து இது ஒரு பெரிய ஒரு ஒரு குதூகலமாக இருக்க போகுது. பட் என்ன ஒரு எச்சரிக்கை அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, நான் சொன்னது போல் மூணாவது மனுஷங்களை உள்ளே கொண்டு வரும்பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. சரிங்க தனுசு ராசிக்காரவங்க, நான் மொதல் விருச்சிகம் சொல்லிட்டேனோ, சரி சாரி. தனுசு ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ தனுசு ராசிக்காரவங்க உங்களுடைய பார்ட்னர்ஸ் யாராவது இல்லை நீங்கள் விரும்புகிறவங்க யாராவது கன்னி ராசிக்காரவங்களா இருந்தாங்களா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஏன்னா அவங்க எனக்கு அப்படி தான் சொல்கிறாங்க. இல்லைன்னா விட்டுருங்க. ஓகே, ரொம்ப நன்றிங்க. உங்களை நான் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.